திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பகழிக் கூத்தர் அருளிய திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் நூலில் உள்ள சிறுதேர்ப் பருவத்தில் இருந்து. ஆதிநூல் மரபாகி அதனுறும் பொருளாகி அல்லவை அனைத்துமாகி அளவினுக்கு அளவாகி அணுவினுக்கு அணுவாய் அனைத்துயிரும் ஆகி அதனின் சாதியின் பிரிவாகி வெவ்வேறு சமயங்கள் தானாகி நானாகி மெய்ச் சாலோக சாமீப சாரூப சாயுச்ய தன் ஒளியில் லீலையாகி ஓதியது அனைத்தினும் அடங்காமல் வேறாகி உள்ளும் புறம்பும் ஆகி ஒளியில் ஒளியாகி மற்று இரவுபகல் அற்ற இடம் ஒப்புவித்து எனை இருத்தி தீதினை அகற்றி நின் திருவருள் புரிந்தவா சிறுதேர் உருட்டி அருளே. வேத ஆகமத்தின் முறையாகி அதனுள் அமைந்த பொருளாகி அங்ஙனம் இயம்பப் பெறாத பிற பொருளெல்லாம் ஆகி உண்மைப் பொருட்களை அளந்தறியும் அளவை நூல்களுக்கு அளவு கற்பிப்பதாய் அணுவினுள் உறையும் பரமாணுவாகி எல்லா உயிர்களும் ஆகி அவ்வுயிர்களுள் பலதிறப்பட்ட சாதிப் பிரிவுகள் ஆகி வெவ்வேறு சமயங்கள் தானாகி நானாகி உண்மையான சாலோகம் சாமீபம் சாரூபம் சாயுச்சியம் என்ற நால்வகை முக்தி நிலையாகி அமைந்த தன் ஒளியின் திருவிளையாடலாகி மேற்கூறிய எல்லாவற்றிலும் அடங்காமல் வேறாகி அகமும் புறமுமாகி ஒளியினுள் ஒளியாகி இரவு பகலற்ற ஒரு இடத்தில் என்னைச் சேர்த்து நிறுத்தி தீங்கினை அகற்றி நின் திருவருள் புரிந்த தெய்வமே சிறுதேர் உருட்டி அருள். சேவல் கொடியேந்திய குமார கம்பீரனே சிறுதேர் உருட்டி அருள். திருச்சிற்றம்பலம்.